ம்.
என் ஆசை காதலை பார்க்க வேண்டும்.
ஆமா.
போகலாமா?
போலாமா?
வண்டிக்கார சொந்த ஊரு மதுரை. வண்டிக்கார கையெல்லாம் குதிரை.
சண்டித்தானம் செய்யலாம் குதிரை.
கட்சியை நாம் நினைத்தது போல் இந்த நாடு நகரம் அனைத்தும் நம்மளுக்கு கரத்தில் வந்துவிட்டது.
அத்தா, என்னது?
எல்லையற்ற சந்தோஷம் என் மனதிலே இருக்கிறது.
யாருக்கு?
உனக்கு ஒரு சந்தோஷமான செய்தி சொல்ல போறேன்.
என்ன செய்தி அத்தா?
அந்த முத்தழகி நாட்டை விட்டு துரத்தி விட்டீர்கள்.
ஆமா.
இரு செல்வங்களையும் நாட்டை விட்டு துரத்தி விட்டீர்கள்.
உண்மைதான்.
அந்த வயதானவர்கள் நானும் இரண்டு பேரும் மாண்டு விட்டார்கள்.
மாண்டு விட்டார்கள். ஆமா.
இருந்தாலும் இந்த நாடு நமக்கு சொந்தம். சரி,
உன்னோடு வாழ்ந்த சில காலம் போதும் சாந்தி. மண்ணோடு மறையும் நான் ஒரு நிலைக்கும் சாந்தி. மண்ணோடு வழியும் நீரென்று மாறும் சாந்தி.
ஏய், தப்பி தவறி கூட அந்த வேஷம் ஆயிட்டாங்கடா.
ஏன்?
அள்ளி அள்ளி கொட்டுனே காந்தா.
ஐயையோ. இப்ப நான் ஏன் இந்த மாதிரி ஆயிட்டேன்?
ஏண்டா
என்ன அடிக்கூடாது.
ஏய்,
அடிக்க மாட்டேன் சொல்லு.
ஏன்னா எனக்கு குஷ்டம் போட்டுக்குது.
தொடப்ப கட்டையில அடிப்பாங்க இறங்கி போனா.
ஆ, ஆ.
இங்க மட்டும் இல்ல, நீ வேலை பண்ணி தோட்டம் அடிப்பாங்க உன்னை.
உன்னை அடிக்க மாட்டாங்கம்மா.
ஏண்டா
நான் இந்த ஊருக்கு செல்ல புள்ள.
நீ இந்த ஊருக்கு?
ஆமா.
ஆனா பல பேர் பல விதமா டாபர்னு தான் சொல்றாங்க.
அது என்னுடைய கூட்டுவார்கள் உண்டு.
ஏய், இது சொல்ல வர என்னங்க? இது சொல்ல வந்த என்ன விஷயம்?
எல்லா வேலையும் சிறப்பாக முடிந்து விட்டது.
முடிந்து விட்டது.
உனக்கு ஒரு இன்பமான பரிசு தரப்போகிறேன்.
என்ன பரிசுங்க? என்ன பரிசு?
ஆமா, என்ன பரிசு தெரியுமா?
ம் ம்
இந்த சத்தியத்துக்கே நிகரான சத்தியபுரி நாடு யார் பேர்ல எழுதி வாங்கின?
ம் என் பேர்ல.
மகாராணி தளபதி.
ம் என்னது? ஏய்,
மகாராணி தளபதி.
அப்படி விட சொல்லு.
சத்தியமா நான் அதை வெளியே எடுத்துன்னு வந்தேன்.
இன்பமான பரிசு தெரியுமா?
ஆ.
என்ன தெரியுமா?
ம்.
சொல்லுங்க அத்தா, சொல்லுங்க.
இந்த சத்தியபுரி நாட்டை உங்கள் பேரில் எழுதினீங்க அல்லவா? ஒழுங்கு மரியாதையா எல்லா சொத்தையும் என் பேர்ல எழுதி வச்சுட்டு இங்க இருந்து கிளம்பு.
ம் ம்
அடி செருப்பு.
ஏய், ஏய், நல்லவ சம்பாதிக்க நானவை துண்ணு பாக்க நான் எப்படியா கஷ்டப்பட்டு.
ஆ, யார வாங்கி துண்டு போட்டா? ஆ?
பட்டுப்புண்டா நேர்மையா சிரிச்சேன்.
ஆ ஆமாம்மா,
நான் போடாத வழியில பட்டேன், நான் அசிங்கப்பட்டேன்.
உன் இடுப்ப வச்சியே.
இந்த பொறம்போக்கு பையன் நோவாத நோக்கு நான் பாக்குறேன் அந்த பட்டை. ஏய் ஏன்டா?
யாண்டி எங்கேயே கிடந்த உன்னை கோபுரத்திற்கு கொண்டு வந்து உட்கார வச்சு நான் சுட்டுகின்ற சாட்டையை நீ சுழகின்ற வம்பரம் போல் சுழல வச்சா உனக்கு எவ்வளவு ஆணவம், எவ்வளவு அகம்பாவம்.
ஏய், இது என்னோட இடம்டா, என்னோட கோட்டை. இதுக்கப்புறம் நீ இருந்தா சரிப்பட்டு வர. ஏய்
ஏய்
அடங்காத நாய.
கையில வேற ஜாட்டி ஏத்துறான், அடிப்பான் போல இருக்குது. ஹலோ, என்னம்மா வரேன்.
என்னங்க
ஏய்
எங்க வந்து
நீ வசமா மாட்டிக்கிட்ட வா வா வா.
ஏய் பாத்தியாடா, சாட்டையை கையில எடுத்த உடனே குரங்கு தன்னால ஆடாது.
வா மாமா, நீ வசமாத்த மாட்டிக்கிட்ட வா மாமா.
ஆகட்டும் ஆகட்டும்.
வா மாமா, நீ வசமாத்த மாட்டிக்கிட்ட வா வா வா. கொஞ்சம் ஏறிடி போத கொஞ்சம் மாறிடி,
கொஞ்சம் மாறிது.
கொஞ்சம் ஏறிடி போத கொஞ்சம் மாறிடி. என்ன இல்லாம நான் ஏங்கி ஏங்கி
டேய், ஜாட்டி எடுத்துட்டு அடிச்சிடுவாரு அவரு.
ஏய், கூடா நட்பு கேடில் போய் முடியும் என்று சொல்வார்கள்.
சத்தியமா.
இருந்தாலும் பாவம் அந்த குடும்பத்தை சின்னாபின்னமாக்கி சித்திரவதை செய்து இப்படியெல்லாம் உங்களை ஆட்டுவித்த நல்லவா.
ம் ம் ஆமா
ஆண்டவன் கொடுத்த பரிசு எனக்கு இதுதான்.
ஆமா.
இருந்தாலும் இதே போல் நிலைமை நிச்சயம் உங்களுக்கு ஒரு நாள் வரும்.
ஆ ஆ எங்களுக்கு வராதுடா.
ஆனா ஒரு போய் கரெக்டா. நான் தீண்டிதெல்லாம் திட்ட, நான் போனதெல்லாம் சட்டை போட்டேன்.
வரலாற்றை மாத்தி எழுதுவாங்க. தேவடியா பையனாங்க.
ஏய், நான் உட்கார்ந்து சாப்பிட போறேன், நான் உட்கார்ந்து சாப்பிட போறோம்.
எங்க அம்மா நினைச்சா ஓக்காந்தே சாப்பிட்டா.
ஏய்
ஓ,
ஆடிய ஆட்டம் என்ன?
ஏய்
ஆ புண்ணாக்கு.
நான் வருகிறேன். ஏய், என் உயிர் போனாலும் பரவாயில்லை, கூடவே உன்னையும் கூட்டு போயிடுவேன்.
ம்
கவலைப்படாத.
டேய் டேய், சொத்து இங்கதான் இருக்கும், நம்ம தான் இருக்க மாட்டோம்.
ஆமா, இருக்க மாட்டோம்.
இப்ப நம்ம என்ன செய்யணும்?
இப்ப நீ யாரு?
பாம்பேக்கு போலாமா? போலாமா?
நீ யாருமா?
என் நாட்டு இளவரசிடா, இளவரசி.
அப்ப நானு நானு
நீ மகாராணி, நானே மறந்துட்டேன்.
நான் யாரு?
நீயா? ஏ டாபரி, டாபரி தானே?
எவ்வளவு நேரமும் கூட இருந்த நீ மகாராணினா அப்ப நான் யாரு?
நான் உன்னை பின்னாடி கவனிக்கிறேன், காலையில கவனிக்கிறேன்.
பின்னாடி வானா நாத்தடிக்கும், காலையில வானா.
ஏய், யாரா வந்துருவாங்க, நம்ம அயல்நாட்டுக்கு போலாம்டா, அதுக்கப்புறம் வரலாம்.
நான் யாரு மட்டும் சொல்லிட்டு போயா?
இதுக்கு எப்படி உலகமே
போலாமா?
உள்ளம்ம.
என்ன இது? என்னுடைய வாழ்க்கையில் சூறாவளி புயல் காற்று வீசுகின்றதா? கரையான் புற்றுக்குள்ளே கருணாக புகுந்தது போல் என்னுடைய வாழ்க்கை சீரழிந்து விட்டதே இறைவா. எனக்கோ இப்பேற்பட்ட நிலைமை ஏற்பட்டு விட்டது. செய்யாத தவறுக்காக உடன் பிறந்த சகோதரி நான் சாட்டை கொண்டு வேட்டையாடிவிட்டேன். உயிரோடு இருக்கின்றாளா அல்லது எங்குதான் சென்றிருக்கின்றாள் இதுவரை புரியவில்லை இறைவா. கடவுள் வாழும் கோவிலிலே கற்பூர தீபம் கலையிழந்த மாடத்திலே முகாரி ராகம், முகாரி ராகம். தங்க முத்தழகி
கடவுள் வாழும் கோவிலிலே கற்பூர தீபம் கலையிழந்த மாடத்திலே முகாரி ராகம், இது முகாரி ராகம்.
இறைவா, கடவுள் வாழும் கோவிலிலே கற்பூர தீபம் கலையிழந்த மாடத்திலே முகாரி ராகம், முகாரி ராகம். இறைவா, முந்தானை பார்த்து 300 கவிதை என்னாலும் எழுதும் கவிஞர்கள் கோடி. அண்ணா,
தம்பி, உடம்பு தம்பி, உன் வார்த்தையை கேளாமல் உன்னை அழைத்தது என் தவறுதான். தங்கை என்று பாராமல் பெண் என்று நினைக்காமல் அவளை எட்டிட்டு வைத்தது இந்த காரணம் தான்.
எங்களுக்கு எந்த நிலைமை ஏற்பட்டதோ உனக்கு அதே நிலைமையா?
அதே நிலைமைதான்.
அண்ணா, இப்போ ஒன்றும் கொஞ்சம் போல நாட்டை கெடுத்த நய வஞ்சகர்கள் அடியோடு அழிக்க வேண்டும். நம் கோட்டை முன்பதாக நம் நாட்டு கொடி பறக்க வேண்டும்.
அப்படி என்றால்
மூவர் சேர்ந்தவர்களை வதைக்க வேண்டும்.
அப்படிதானே?
புறப்படுங்கள் போகலாம்.
வாராடி வாராண்டி வில்லேண்டி ஒருத்த என் மீது ஏதானம்மா அம்மம்மா ஏதேதோ சொன்னாரம்மா.
இவ வாராண்டி வாராண்டி வில்லாண்டி
கட்சியில கட்சியில எங்க போற?
யாருமே தெரியலையே.
என்ன யாருன்னு தெரியல.
எங்க பார்த்த மாதிரி பிச்சைக்கார மாதிரி தெரியுது.
யாரு?
பிச்சைக்கார.
மானே உன்னை தானே எண்ணி நானே வாடுறேன். அடி ராவா தண்ணி போட்டுக்கிட்டு ஏனோ வாடுறேன். அடி ஆத்து ஆத்து அடி மாச காத்து, அடி ஆத்து ஆத்து அடி மாச காத்து, என் மனசுன்னு போட்ட மல்லாக்கு மல்லாக்கு மல்லாக்கு. அடி மானே உன்னை தானே எண்ணி. எங்கம்மா போறியா?
ஆ?
அது மட்டும் இல்லாமல் கால சென்ற உயர் திருவாளர் ராஜ்குமார் ராபேஷ் ராபர்ட் ராஜ்குமார் ராபர்ட் என்று சொல்லக்கூடிய அவர் நினைவு நாளில் அவர்கள் சாலோக சாரூப சாமீப சாயுட்ச என்று சொல்லக்கூடிய நான்காம் சேர்மனுக்காகவே இந்த நாடகத்தினுடைய நாடக உரிமையாளர் ஆவணிப்பு கிராமத்தை சேர்ந்த ஆசா சிலம்பரசனை பாராட்டி 101 கொடுத்திருக்கிறார். அண்ணாக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக்
நீ பொம்பளை நானும் பொம்பளை.
நான் ஒரு அடி அடிக்கிறேன்.
மறைக்குங்க. மறைக்குதுங்க.
செய்யுங்க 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 வந்து தட்டு.
கேட்க மாட்டீங்களே.
ஐயோ!
Rice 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 rice.
Gokul Gokul வாய் தரக்கூடாது.
ஏன் பெண் பாவம் பொல்லாதது.
போடியே.
Rice rice இல்ல.
முட்டி போடு, ரெண்டு பேரும் முட்டி போடு. நிறுவனம் போட்டு.
<laughs>
ஏய், இதெல்லாம் கேட்க மாட்டீங்க.
கசமன் கசமன் கசமன்.
பல குடும்பம் வாழுது.
ம்.
தீவிரவாதியா? தீவிரவாதி கட்டிய. அண்ணா, அதான் கிடையாது. அவன் முட்டி போட விடுவேன்.
சொல்லு.
முட்டி போடு, முட்டி போடாதான்.
ஏய்,
இல்லைங்க.
அதுக்கு அவன் கொடை இருக்கும். என்னது, என்ன?
அண்ணா, நாட்டை கெடுத்த நயவஞ்சகர்களை அடியோடு அழித்து விட்டோம்.
உத்தமா,
இருந்தாலும் ஏதோ கோபத்துல செஞ்சுட்டேன்.
நான் தவறானவன்.
அண்ணா இப்பதான் நல்ல காரியம் செஞ்சிருக்கிறேன்.
நான் இந்த நாட்டை ஆளுவதை விட நீ படித்தவன், நீ நல்லவன், நீ உத்தமன், நீதான் நாட்டாளவன்.
ஏன்னா வயதில் முதிர்ந்தவர் நீங்கள் அல்லவா?
ஆமாண்டா. இருந்தாலும் நான் தவறான பதிக்கு சென்றவன். நான் நாட்டாளுவதை விட நீதான் நாட்டாளவன்.
அண்ணா அண்ணன் திரும்பிட்டாரு, நீ தவறே செய்ய மாட்டாரு.
சரி சரி சரி.
இந்த நாட்டு பொறுப்பு. சந்தோஷமா இருப்பா. நான் இப்போ சென்று என் மன நிம்மதிக்கு சில காலம் ஆலயங்கள் சென்று மன நிம்மதி அடைந்த பிறகு நாட்டுக்கு வருகிறேன். வரட்டுமா? மன்னன் உத்தமன், உத்தமன், உத்தமன்.
வாழ்க வாழ்க வாழ்க.
தங்கா முத்தழகி, இருந்தாலும் அன்னவர்களை இந்த தீயவர்களை அடியோடு அழித்து விட்டோம் அல்லவா?
அண்ணா அண்ணா
இருந்தாலும் இந்த வாழ்க்கையில் அதிக பாதிக்கப்பட்ட பெண் நீதான்.
நான் தான்.
உன்னை ஏதோ கோபத்துல அடிச்சுட்டாரு, என்னை தான் அடிச்சாரு, உன்னை தான் அடிச்சாரு. இருந்தாலும் செய்த தவற மனதார அவர் ஏற்றுக்கொண்டு உணர்ந்து கொண்டார்.
அப்படியா
இருந்தாலும் நாட்டு மக்கள் மத்தியில் இனி முதல் கொண்டு நான் அரசாட்சி புரிய போகிறேன். நாட்டு மக்கள் அனைவருக்கும் சந்தோஷம் தான்.
அப்படியா அண்ணா? எனக்கு மகிழ்ச்சி தான் அண்ணா. அப்படியா?
பேரன்புமிக்க நாடக கலா ரசிக பெருமக்களே, விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் திண்டிவனம் அருகாமையில் இருக்கக்கூடிய ஆவணிப்பூர் கிராமம் எங்கள் ஸ்ரீ மகேஸ்வரி நாடக மன்றம். எங்கள் ஸ்ரீ மகேஸ்வரி நாடக மன்றத்தினரால் இன்று ஓர் இரவு நடத்திய நாடகம் பாசம் தந்த பரிசு என்ற நாடகத்தை நடத்தினோம். எங்களுக்கு கிராம பொதுமக்கள் அனைவரும் ஒன்று கூடி அறுசுவை உணவு கொடுத்தும் மேடை அலங்காரம் அமைத்து தந்த ஐயார் அவர்களுக்கும் மின்ஒளி அமைத்து தந்த ஐயார் அவர்களுக்கும் எங்கள் நாடக மன்றத்தின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று நாங்கள் விஜயம் செய்யக்கூடிய கிராமம் செய்யாறு அருகாமையில் இருக்கக்கூடிய கிராமத்திற்கு நாங்கள் விஜயம் செய்கிறோம் என்பதை பணிவோடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.